குரோதி வருடம் ஐப்பசி இருபத்தொன்பது வெள்ளிக்கிழமை, வளர்ப்பிறை சதுர்த்தசி திதி அதிகாலை மூன்று ஐம்பத்தி இரண்டு மணி வரை. அதன்பின் பௌர்ணமி திதி. பரணி நட்சத்திரம் இரவு பத்து நாற்பத்தைந்து மணி வரை. அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பத்தொன்றிலிருந்து ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டமம் நாளை அதிகாலை நான்கு இருபத்து நான்கு மணி வரை. கன்னி, அதன்பின் துலாம். பொது குருநானக் ஜெயந்தி. சிவன் கோவில் அன்னாபிஷேகம். பௌர்ணமி. சூரிய உதயம் காலை ஆறு பதினோரு மணி. அஸ்தமனம் மாலை ஐந்து முப்பத்தைந்து மணி. சந்திர உதயம் மாலை ஐந்து பதினான்கு மணி. அஸ்தமனம் இன்று அஸ்தமனம் இல்லை. மேஷராசி அன்பர்களே, அதிர்ஷ்டமான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு முடிவு காண்பீர். திட்டமிட்டு செயல்படுவதால் உங்கள் முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளை சரி செய்வீர். குடும்பத்தினருடன் கோயிலுக்கு சென்று வருவீர். ரிஷபராசி அன்பர்களே, நெருக்கடி விலகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பிறருக்கு பணம் கொடுப்பதை இன்று தவிர்க்கவும். வரவு செலவில் எச்சரிக்கையாக இருங்கள். திட்டமிட்ட வேலைகளை செய்து முடிப்பீர். காணாமல் போன பொருள் கையில் கிடைக்கும். மிதுனராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். எதிர்பார்த்த வரவு வரும். உங்கள் செல்வாக்கு உயரும். பிரபலங்களின் ஆதரவால் தடைப்பட்ட வேலைகளை முடிப்பீர். வியாபாரத்தில் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களே, விருப்பம் பூர்த்தியாகும் நாள். தொழிலை விரிவு செய்யும் முயற்சியை மேற்கொள்வீர். அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். உடன் பணிபுரிவோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நெருக்கடி விலகும். வியாபாரிகள் பொருட்களை விற்பனை செய்ய புதிய வழிமுறைகளை உருவாக்குவீர். கன்னிராசி அன்பர்களே, குலதெய்வத்தை வேண்டி செயல்பட வேண்டிய நாள். வேலைகளில் எதிர்பாராத தடைகள் ஏற்படும். சந்திராஷ்டமம் தொடர்வதால் அலைச்சல் அதிகரித்து உடல் சோர்வடையும். செயல்களில் சிரமம் தோன்றும். இயந்திர பணியாளர்கள் எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள். வாக்குவாதங்களை தவிர்க்கவும்.
துளாராசி அன்பர்களே, விருப்பம் நிறைவேறும் நாள். கூட்டுத் தொழிலில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு காண்பீர். உங்கள் முயற்சி வெற்றியாகும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். எதிர்பார்த்த பணம் வரும். வாழ்க்கை துணையால் உங்கள் வேலைகள் முடியும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். விருச்சிகராசி அன்பர்களே, எதிரிகள் விலகிச் செல்வர். மனக்குழப்பம் தீரும். தொழிலில் உண்டான போட்டி விலகும். வழிபாட்டால் சங்கடங்கள் விலகும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி நீங்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் முயற்சியில் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர். வரவேண்டிய பணம் வரும். தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர். மறைமுக தொல்லைகள் விலகும். பணியிடத்தில் கவனமாக செயல்படுவது நல்லது. மேலதிகாரியின் விமர்சனத்திற்கு ஆளாவீர். மகர ராசி அன்பர்களே, நினைத்தது நிறைவேறும் நாள். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். புதிய முயற்சியில் இறங்கும் முன் நன்றாக யோசிக்கவும். பண விவகாரங்களில் எச்சரிக்கை அவசியம். சூழ்நிலையை உணர்ந்து செயல்படுவதால் உங்கள் முயற்சி வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களே, எதிர்பார்ப்பு நிறைவேறும் நாள். வியாபாரத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். முயற்சி வெற்றியாகும். வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் கவனம் தேவை. நீங்கள் மேற்கொள்ளும் செயல் வெற்றியாகும். வெளியூர் பயணத்தில் எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும். மீனராசி அன்பர்களே, நெருக்கடி நீங்கும் நாள். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். உங்கள் முயற்சி லாபமடையும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். தேவையான பொருட்களை இறக்குமதி செய்வீர். வெளியூர் பயணத்தில் ஆதாயம் தோன்றும். வரவு திருப்தி தரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்.